சார், தமிழக அரசு செயல்பாடு எப்படி இருக்கு சார்?
இடங்கள்ல சார் போட்டியிட வாய்ப்பு?
தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு? தமிழக அரசு,
தமிழகத்தோட செயல்பாடு, தமிழக அரசோட செயல்பாடு,
தமிழக அரசோட
தமிழக அரசு செயல்பாடு சொல்லிட்டு இது எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி கடன்ல இருக்கும். இந்தியாவோட கடன் பதினாலு லட்சம் கோடி, தமிழ்நாட்டோட கடன் எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி. அப்ப இது வந்து ஒவ்வொரு தமிழக குடிமகன் ஒவ்வொரு மேலும் தலையில ஒரு கடனோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சார், கூட்டணி யாரோட சார்?
அதான் இப்ப பேசிட்டு இருக்கேன் சகோதரர்.
சார், விஜயோட அரசியல்
நேற்று உயர்மட்ட குழு கூட்டம் நடந்திருக்கிறது. ஒற்றை கருத்து வருவா வராதனால் ஒரு வாரத்துக்குள்ள நான் அவங்க சொன்ன கருத்தெல்லாம் மனதில் தாங்கி எப்படி முடிவெடுக்கணும் என்பதை சிந்தித்து, காலம் இருக்கிறது. அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே தான் அறிவிப்பே வரப்போகுது. நம்ம வந்து பொறுமையாக இருந்து தூரம் முடிவெடுப்போன்ற முடிவுக்கு வந்திருக்கோம்.
சார், விஜயோட அரசியல் தாக்கம் அப்படி இருக்கு? விஜயோட அரசியல் வரவை பத்தி எப்படி பாக்குறீங்க?
விஜயோட விஜயோட
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் வர, அதுக்குள்ளே தாக்கன்றது எப்படி சொல்ல முடியும்?
தமிழ்நாடு பட்ஜெட்.
பட்ஜெட்டை பற்றி ஏற்கனவே அறிக்கை கொடுத்துருக்காங்க. எட்டு எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி வந்து கடனில் வந்து தமிழகம் இருக்குது. அதுக்கு வந்து வரவு வந்து குறைவாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இலவசம் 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 என்று பற்றாக்குறையில் இருக்கும்போதே இலவசம் கொடுக்கறது எந்த வித நியாயம்னு தெரியல. அதான் நான் மேலோட்டி காட்டியிருக்கேன். எந்த ஒரு பணியும் வந்து நம்ம வந்து தொழில் வளம் பெருக்க வேண்டும், தொழிற்சாலைகள் உருவாக வேண்டும், வரவு வரணும், அதுக்கு எப்படி ப்ரொடக்ஷன் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி வந்து தொழில் வளத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்க வேண்டும் என்ற திட்டங்கள் இல்லை என்றுதான் என்னுடைய கருத்து.
சார், கவர்மெண்ட்டுக்கும் கவர்னருக்கும்
சார், சமத்துவ மக்கள் கட்சி எத்தனை இடங்கள்ல சார் போட்டியிடும்
அது வந்து துரதிருஷ்டமான ஒன்று.
நிறைய காம்படிஷனாக போயிட்டு
சார்?
கவர்னர் வந்து அரசு என்ன சொல்றதோ அதை வந்து கவனித்து உடனடியாக எந்த ஒரு கோப்பாக இருந்தாலும் அவர்கள் அனுமதி தந்து கொடுக்கறது தான் கவர்னருடைய வேலை. அது வந்து முட்டுக்கட்டையாக இல்லாமல் சுமூகமாக நடப்பதற்கு அரசு எடுக்கின்ற முடிவு, அவங்க வந்து அதை விவரமாக பேசி உடனடியாக தீர்வு காண்ற நிலையில் தான் கவர்னர் இருக்காரு. அது சுமூகமாக நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
சார்,
நடக்கும்
சார், தமிழக அரசு
எத்தனை இடங்கள்ல சார்
என்று நான்
செயல்பாடு எப்படி இருக்கு சார்?
போட்டியிட வாய்ப்பு?
தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு? தமிழக அரசு,
தமிழகத்தோட செயல்பாடு, தமிழக அரசோட செயல்பாடு,
அரசு அரசோட செயல்பாடு.
தமிழக அரசோட.
தமிழக அரசு செயல்பாடு சொல்லிட்டு அது எந்த ஒரு முன்னேற்றம் எட்டு புள்ளி மூணு மூணுக்கு போயிடுச்சு. அஞ்சுல இருந்து ஆறுல இருந்து இப்போ ஏழு வந்து இப்போ வந்து எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி கடன்ல இருக்கும். இந்தியாவோட கடன் பதினாலு லட்சம் கோடி, தமிழ்நாட்டோட கடன் எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி. அப்ப இது வந்து ஒவ்வொரு தமிழக குடிமகன் ஒவ்வொரு மேலும் தலையில ஒரு கடனோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எப்படி அதுக்கு முற்போக்கு திட்டங்கள் என்ன, இந்த திட்டங்களால் நம்ம எட்டு மூணு புள்ளி மூணு மூணு இன்னொரு அஞ்சு வருஷத்தை தீர்த்து வைக்க முடியும்ன்றது யாருமே ஒரு திட்டத்தை வகுக்க மாட்டேங்கிறார் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
சார், எத்தனை இடங்கள்ல சார் போட்டியிடும் சமத்துவ மக்கள் கட்சி?
முதல்ல வந்து கூட்டணி வந்து பேசுறோம். கூட்டணிலாம் பேசின பிறகு எத்தனை இடத்தில் நின்றால் நான் வெற்றி பெற முடியும் என்று எனக்கு இலக்கு வேணும். அந்த கூட்டணி எந்த இயக்கத்தில் சேர்கிறோமோ அந்த இயக்கமும் வெற்றி பெற சூழ்நிலை உருவாக வேண்டும். இதெல்லாம் கலந்து பேசி ஒரு முடிவெடுக்கும்.